சீமானுக்கு செம்ம வேல்யூங்க.
ம்.
அவன் மாநாட்டில் அவன் தலைவரோட வாழ்க வாழ்க சொல்லி சீமானை தான் ஒழிக ஒழிகன்னு இருக்கிறான்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் அவன் லெவல் அவ்வளோ தான். அவர் தெரியுதா, இவர் திட்டுறாரு, இவர் இது பண்ணுறாரு, அது வந்து இந்த சமூக வலைதளங்களில் வருது.
ம்.
இவங்க அதில் தானே இருக்கிறானுங்க, அதை எடுத்துக்கிட்டு பேசின்னு இருக்கிறானுங்க. இப்படி தான் ஓட்டுவானுங்க தவிர, ஒருத்தன் நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், விஜய் தவிர யாருக்கும் போட மாட்டேன். அப்படியா? என்ன கட்சிக்கு போடுவீங்க? நாம் தமிழர் கட்சிக்கு. விஜயகாந்தோட ஒரு வயசு சின்ன வயசுக்காரர் ஸ்டாலின். அவர் வந்து uncle. What uncle, it's very wrong uncle. ஆனால் ஒரு வயசு பெரியவர் விஜயகாந்த் வந்து அண்ணன்.
ம்.
நல்லா இருக்குல்ல அந்த உறவு முறை. நீங்கள் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பெண்களை இதாக போடுறது. இப்போ நம்மளாம் போடுறோம் ட்வீட்டில், கீழே வந்து திட்டுறான்ல, அவன் நேரில் பார்த்தா திட்டுவானா?
ம். ஆமாம்.
ஆனால் விஜய் வந்து எஸ்ஏசி விஜயகாந்துக்கு வாழ்க்கை கொடுத்தாரு.
ம்.
அந்த நன்றி கடன் விஜயகாந்துக்கு எஸ்ஏசி மேலே அவ்வளோ இருந்தது.
ம்.
அதுக்காக விஜய் நடித்த படங்கள்லாம் கூட செந்தூரபாண்டி உட்பட பல படங்கள் நடித்து கொடுத்து விஜயை ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு அவர் காரணியாக இருந்தார்.
ம்.
அந்த நன்றி விஜய்கிட்ட இருந்ததான்னு பார்த்தா இல்லை. மேடையில் கூட திடீர்னு வந்தோன்னே அவர் உணர்ச்சியாக இருக்காரா, கும்பலை பார்த்துட்டு அப்பாவை பார்த்துன்னு இன்னும் உணர்ச்சி ஆகிட்டார். அப்படி தூக்கி பிடிச்சி அப்படி இப்படி குலுக்குறாரு. அவர் பார்க்குற, என்னடா மகனே 3 வருஷமாக என்னை கண்டுக்கவே இல்லை, இன்றைக்கி என்னடா அப்படின்னு. சார்லி படத்தில் வருமே, அப்பா வணக்கம் காலைல ஒன்று, இவர் தான் வெற்றிக்கெலாம் காரணம், இவர் பஸ் ஏற்றி விடு அப்படின்னு போகணும் வந்துருமா.
ம்.
பார்த்துட்டீங்களா அது?
இல்
சார்லி ஒரு அரசியல்வாதி, அப்படியே வருவாப்புல.
ம்.
அவங்க அப்பா ஒரு ஓரமாக நிற்பார். அப்படியே வீட்டில் ஃபுல்லாக கும்பலாக இருக்கும். எல்லாம் வந்துட்டு வணக்கம் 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 அப்பா வணக்கம் ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்ட்டு, இவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு இவரை பஸ் ஏற்றி விடு. ஏ இல்லை நான் சொல்ல வரேன், அதை ஏற்றி விடு, என் கோட்டாவில் அவர் சீட்டு போட்டுருவேன். 2 நாள் பொறுத்து புரியும்.
ம்.
இதில் விஜய் பேசுனதே கமலுக்கு 2 நாள் பொறுத்து தான் புரிஞ்சுக்குது. எப்பவுமே அவர் பேசுனது தான் நமக்கு 2 நாள் பொறுத்து புரியும். அங்கே கூட என்ன சொன்னார், what you mean I mean what I mean mean இங்கே நான் மீனாக இருப்பேன், அதுக்கு ஏதோ அப்படி அப்புறம் எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா அது புதுசாகுது தலைவர் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் எங்கேயோ அப்படி முடிக்கிறாரு அப்படின்னு.
ம். சார் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். கடந்த ஒரு ஆண்டில் வந்து பெரிய அளவிலான ஒரு எண்ணிக்கையில் இந்த சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை பயன்படுத்தி அரசு வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு சார்.
நல்ல விஷயம், வரவேற்க தகுந்த விஷயம். இவர்கள் போய் அங்கே பார்த்துட்டு நாங்கள் இதுக்காக சட்டம் இயற்ற சொல்லி சொன்னோன்னாங்க.
ம். ம்.
வெளியில் வந்து அதையே சொன்னாங்க. அதானே சொன்னாங்க.
ஆமாம் சார்.
சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, உடம்பு சரியில்லைன்னு பார்த்துட்டு போனாங்க, விசாரிச்சுட்டு போனாங்க அப்படின்னு.
ம்.
ஐயோ, என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா அறிவே இல்லை. எங்கள்கிட்ட அப்படி சொல்லி நாங்கள் அந்த மாதிரி சொல்லியிருப்போம்ல, நாங்கள் எங்கே ஒரு முட்டு கொடுக்குறோம். இவங்க 3 பேரும் கரெக்டாக சொல்லிட்டாங்க பேசி வச்சு.
ம்.
என்ன சொல்ல போகிற, இதுதான் சொல்லு, சரி ரைட்டு, இங்கே அங்கே என்னான்னு சொல்கிறது, உடம்பு சரியில்லை பார்த்துட்டு போவான் தான் இப்போ சொல்ல, அவள் தான் அப்பா மூலியம் அப்படி சொல்லிட்டாங்க.
ம்.
இதுலேயே முரண்பாடு தெரியுதா? சரி, அடுத்து ஒரு அமைச்சரவை கூட்டம் கூடிச்சு. உண்மையிலேயே இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த அமைச்சரவை கூட்டத்தில் வச்சு பரிசீலிச்சிருமா வேணாவா?
ம்.
என்னென்னா எப்படி ஒரு விஜய் ஒரு தீர்மானம் படிக்கிறதுக்கு கூட இல்லை, தன்னுடைய பேச்சில் அந்த ஆணவ கொலை குறிப்பிடுறது கூட பயப்படுறாரு, ஆதிக்க ஜாதிகளுடைய வாக்குகள் போயிடுன்னு பயப்படுறாரோ, சேம் அதே தான் இவர்களும்.
ம். ம்.
தனிச்சட்டம் கொண்டு வந்தால் இது வந்து நம்மளை பாதிக்கும், நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒதுங்குறாங்க.
ம். ஓகே.
இப்போ இந்த தனிச்சட்டம் கொண்டு வந்தால் ஏன் கொண்டு வரணும் அப்படின்னா, ஆணவ படுகொலையை கொலையாக பதிவு பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அது 10ஓட 11ஆ போயிடுது.
ஓகே.
சமூகத்தில் மிக கேடான ஒரு விஷயம் வெளியே வரவே மாட்டேங்குது. இப்போ கூட பாருங்கள், ஒரு பெண்ணு திருமணமாகி விவாகரத்து வாங்கி குழந்தைகளோடு இருக்குது, இன்னொருத்தரோட விரும்பி அவங்களை திருமணம் பண்ணி வாழ்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க அண்ணனோ யாரோ ஒருத்தன் காரை கொண்டு வந்து இடித்து அந்த பையன் செத்து போயிட்டான். மறுபடியும் இந்த பொண்ணு பழைய வாழ்க்கைக்கு திரும்பிடுச்சு.
ம்.
இதுக்கு பேர் ஆணவ கொலை தானே இது?
ஆமாம் சார்.
அப்போது ஆணவ கொலை இப்போ எப்படி குழந்தைகளுக்கான அந்த பாலியல் தொந்தரவுகள், பாலியல் பலாத்காரத்தெல்லாம் போக்சோ சட்டம் கொண்டு வந்தாங்களோ, அதற்கு பிறகு பாருங்கள் எல்லாருக்கும் 8 வருஷம் 10 வருஷம் ஆயுள் தண்டனை. இதே முன்னாடி இந்த போக்சோ இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணார் இப்படி மேலே தடவுனார், அவள் தானே, அதுக்கு போய் எவ்வளோ துள்ளுற, கொடு ஏதாவது அமௌண்ட்டு கொடு, அப்படியே நம்மளையும் பார்த்து கவனிச்சிரு, நிறைய மேடம் காப்பாற்றிக்கிறேன் அப்படி, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் போக்சோ வந்த பிறகு இந்த பஞ்சாயத்து பண்ணாலும் அவர் மேலேயும் போக்சோ போடலாம்.
ம்.
அதனால் அதுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு இன்றைக்கி இருக்குது. அது சில பேர் பொய்யா யூஸ் பண்ணுறாங்க, அது ரொம்ப மைனாரிட்டி, அது ஒரு பக்கம். இப்போ ஆணவ கொலை கொண்டு வந்தால் இந்த மாதிரி விவகாரங்களுக்கு ஆணவ கொலை சட்டத்திலேயே இடம் வந்துடும். இந்த மாதிரி இதுக்கு உயர்ந்தபட்ச தண்டனை, மரண தண்டனை, அதுக்கு அடுத்து ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் கொண்டு வந்துடுவாங்க. நான் பெயிலபிள் செக்ஷன் போட்டுருவாங்க.
ம்.
குண்டாஸ் போகிறதுக்கு கூட அதில் வழிவகை இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது ஆணவ கொலைகள்ன்றது பதிவாகுச்சுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு அசிங்கம்.
ம்.
இந்த ஆண்டு 300 ஆணவ கொலைகள்னால் அது ரொம்ப அசிங்கம். அப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணுன்றதெல்லாம் போகும்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி எந்த வித இதுவும் இல்லாமல் உங்களுக்கு அப்படியே சும்மா திருநாட்டூர்லேயே போய்கிட்டு இருக்குது. கொலை கேஸ் மாதிரியே அதை பதிவு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு தான் இதுக்கு தனிச்சட்டம் வேணும்னு கேட்குறது. அதில் தனிச்சட்டத்தில் இன்னும் பல பாதுகாப்புகள் இருக்கும்.
ஓகே.
ஆணவ கொலையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுறது, அவங்களுக்கான இழப்பீடு, மற்ற விஷயங்கள் எல்லாமே வரும் அதில்.
ஓகே.
இது இவங்க கேட்டால் சமூக நீதி அரசுன்னுவாங்க.
ஓகே.
சும்மா அவங்க பேச்சுக்கு இந்த வேங்கை வயல் போயிட்டு இருந்தாங்கல்ல, என்ன பண்ணீங்க, போராட்டம் நடத்தணுமே, துப்புரவு பணியாளருக்கு போய் பார்த்துட்டு வந்தோமே, நைட்டு போய் பார்த்துட்டு வந்தோமே, அவ்வளோதான்.
ம். நைட்டு போய் பார்த்துட்டு வந்தோம்.
அது மாதிரி தான் இதுவும்.
சார் சண்முகம் இன்னொன்று சொல்கிறார் சார், கொலைகாரர்களை கொண்டாடும் சூழல் வந்து இங்கே உள்ளதுன்னு சொல்கிறார் சார்.
ஆமாம், இது ரொம்ப மோசமானது.
அப்படிப்பட்ட சூழல் இருக்கா சார்?
முன்னெல்லாம் ஆணவ கொலை செஞ்சவங்கள கேவலமாக பார்க்குற இது இருந்தது.
ம்.
நீங்கள் ஜாதி பின்னாடி பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறதுலாம் வந்தது. பெரியார் இவர்கள்லாம் வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக மாற்றி அந்த மாதிரி போடக்கூடாதுன்னெலாம் வந்து தோழர்னா எல்லாரையும் கூப்பிடணும் அந்த மாதிரிலாம் வந்து அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு காலத்தில் இருந்தது. கட்சி தலைவர்களே எத்திராஜி முதலியார், அந்த இது இது நரசிம்ம நாயுடு அப்படி இப்படின்லாம் இருந்தது.
ம்.
அது எதுவுமே இப்போ இல்லாமல் யாரும் போட்டுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் மற்ற விஷயங்களும் இருந்தது.
ம்.
ஆணவ கொலை இந்த மாதிரி ஜாதி ஆதிக்கத்துக்கு ஆதரவாக பேசுகிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது.
ம்.
ஒரு அந்த பையன் கோகுல்ராஜ் கொலையிலேயே அந்த இவரை எப்படி எல்லாரும் ஊடகங்கள்லேருந்து எல்லாரும் எப்படி பார்த்தாங்கன்றது தெரியும்.
ம்.
ஆனால் இப்போ இந்த அஜித்குமாருக்கு இவனுக்கு நம்ம சுர்ஜித்துக்கு பார்த்தா ஆதரவாக இது என்னென்னா, சமூக ஊடக காலம்.
கவின் சார்.
உங்களுக்குள்ளே இருக்கிற வக்கரத்தை நீங்கள் எங்கேயோ உட்காந்து திட்டுவீங்க.
ம்.
அவன் உங்களுக்கு என்னென்னா, நம்ம நினச்சதை நீங்கள் எழுதிடுவீங்க. உங்களை யார் வந்து கேட்க போகிறா?
ம்.
இப்போ பொது வெளியில் இப்போ ஒரு லேடியை போட்டு வீட்டுக்குள்ளே போட்டு அடிக்கலாம். ஒரு சண்டை, ஒரு வீட்டுக்குள்ளே பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு நமக்கு சண்டை, அந்த அம்மாவை போட்டு மாங்க மாங்க நாலு குத்து குத்திட்டீங்க, வச்சு ஊமை குத்து குத்திட்டீங்க, வெளியில் தெரியாது.
ம்.
அதே ரோட்டில் நடந்தால் ஒரு சிசிடிவி கேமரா இருந்தால் உமன் ஹராஸ்மெண்ட் வரைக்கும் போய் உள்ளே போயிடுவீங்க.
ம்.
ஒரு காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக கையாளப்பட்டிருந்தது.
ம்.
இப்போல்லாம் வந்து சின்ன விஷயம்னா கூட அது கடுமையாக பார்க்கப்படுது. சமூக வலைதளத்திலே பெண்களுக்கு எதிராக நீங்கள் பண்ணிங்கன்னா உமன் ஹராஸ்மெண்ட்லேருந்து 67 ஆக்ட்லேருந்து எல்லாமே அவங்க மேலே பாயும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நீங்கள் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பெண்களை இதாக போடுறது. இப்போ நம்மளாம் போடுறோம் ட்வீட்டில், கீழே வந்து திட்டுறான்ல, அவன் நேரில் பார்த்தா திட்டுவானா?
ம். ஆமாம், திட்ட மாட்டான்.
அஞ்சி ஓடுவான். என்னன்னா என்ன சொல்கிறது கூட டேய் தற்கூரி இப்படி தான் ஆரம்பிப்பார்.
ம்.
நீ சாதாரணமாக இந்த மாதிரி பேசுவியா? அது பார்த்தா நேரில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், அது என்னன்னே அப்படின்னும். அது பார்த்தா அது இதில் அப்படியே டெரர் மாதிரி காமிச்சிக்கும்.
ம்.
அதனால் இந்த மாதிரி எங்கேயோ இருக்கிறது இந்த மாதிரி கிரிஞ்சிகள் எல்லாமே சமூக வலைதளத்தில் இப்போ சுர்ஜித் இதெல்லாம் தூக்கி பிடிக்கிறதெல்லாம். அதே மாதிரி இந்த சேனல்களில் இந்த நெறியாளர்கள் இந்த இதெல்லாம் பேட்டி எடுக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அதையும் பேசி அதையும் போட்டு அதனாலே பேச்சு வர வைக்கிறது.
ம். ஆமாம்.
அது நல்லா திட்டிட்டாங்கன்னா எதிர் சைடில் இருக்கிறவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் இப்படி திட்டினானே நீ என்ன திட்டு அப்படின்ட்டு அதையும் பேச்சு மாற்றுறது. ஆக மொத்தத்தில் இது பற்றிய அடிப்படை புரிதல் கிடையாது, எதை செய்தியாக்கணுன்ற தன்மை கிடையாது. இது எல்லாம் சேர்ந்தும் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ ஒரு சேனல் பார்த்தேன், ஒரு பையன் சின்ன பையன் உட்காந்துக்கிட்டு நம்முடைய இனம் அடையாளம் வேணும், அது எப்படி நம்முடைய ஒவ்வொருத்தர் சாதி அடையாளத்தை மீறி கல்யாணம் பண்ணுறது எப்படி சரியாக இருக்கும், இப்படியே பேசியிருந்தால் மொழிக்கு போயிட்டான்.
ம்.
இப்போ இங்கே இருக்கிறவங்க தெலுங்குல கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் தூய தமிழில் பேசின்னு இருக்காராம், போயிட்டா அப்போ தெலுங்கு ஆதிக்கம் வந்துடும், தமிழ் இது வந்துடும், அப்போ தமிழர்கள்ன்ற இதை போயிடுவாங்க. இங்கே இருக்கும்போது தமிழர்களுக்குள்ளே ஜாதி இருக்கலாமா, ஜாதி கல்யாணம் பண்ணிக்கூடாதான். ஆனால் தெலுங்கர்கள் வந்து இது பண்ணால் தமிழன்ற அடையாளம் போயிடுமா. அதை மடக்கி கேட்க தெரில அந்த நெறியாளருக்கு.
ம்.
அவன் சப்போஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான்ல, அதை கேட்குறாரு. தமிழ் தமிழ்ன்றீங்க, சப்போஸ்ன்னு பேசுகிறீங்களே. இல்லை சார், இப்போ சார் கூட தமிழ் தாங்க, இங்கிலீஷ் தாங்க அப்படின்னு. அப்படி தான் போதே தவிர விவாதம் இதை நோக்கி நகரல.
ம்.
இன்னொருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா பெற்றோர் வந்து தற்கொலை பண்ணிக்குவாங்க.
ம்.
அந்த பொண்ணு சொல்கிறது அது உங்களுடைய உங்களுடைய என்னது அறிவின்மையை காமிக்குது அப்படின்னா, அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி.
அறியாமை.
இது ஒரு வகையான என்ன சொல்கிறது, மனோதத்துவ ரீதியான ஒரு உளவியல் ரீதியான மிரட்டல் இது.
ம்.
இந்த மாதிரி சொல்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க, எங்கேயோ ஒன்று நடக்கும்.
ம்.
ஆனால் இது வகையான ஒரு வகையான மிரட்டல் இது. நீங்கள் இந்த ஜாதி இந்த மாதிரி விஷயங்கள், மதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேல் தட்டில் பண்ணுவான், ஜாதி மாதிரி பண்ணுவான், மதம் மாதிரி பண்ணுவான். ஆனால் ஒன்றுமே தெரியாது, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமா. ம்.
அதை விட பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு உடனே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவோம், லிவிங் டுகெதர் வாழ்வாங்க அவங்க வீட்டில், அதெல்லாம் கூட எதுவும் இருக்காது. அதே மாதிரி சமுதாயத்தில் ரொம்ப கீழ் நிலைமையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மதம் மாதிரி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஜாதி மாதிரி பண்ணியிருப்பாங்க, அங்கேயும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி ஒரு இசைவு இருக்கும்.
ம்.
அந்த இந்து முஸ்லீம் எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த ஜாதி அந்த ஜாதியெல்லாம் இருக்காது. ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே யாரும் கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இங்கே இவங்களை சீண்டவே ஆள் கிடையாது, விளிம்பு நிலையில் இருக்காங்க, அவங்கள்ட்ட அது இருக்காது.
ம்.
மேலே இருக்கிறவன நீ போய் கேட்டினா ஒன்றா திருப்பிடுவாங்க.
ம்.
அதனால் நீ உக்காந்துனா ஒரு முந்து ஒரு முஸ்லீம் உண்மையிலேயே பெரிய ஃபேமிலி அப்படி தான் மனசுக்குள்ளே ஏதாவது நினச்சாலும் வெளியே பேச முடியாமல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அந்த மிடில் கிளாஸ் இந்த மாதிரி இது இருக்குது. அங்கே தான் சமுதாயத்தில் நான் வாழணும், நான் பார்க்கணும், என் வீட்லேயே எங்கள் ஜாதியிலேயே மொதல் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கோம், அவங்க இவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல விருந்துன்னு போகும்போது அவங்கள நான் எப்படி இது பண்ணுறது? ஏன்னா அவனும் ரெண்டு காலில் தான் நடக்கிறான், அவனும் சாப்பிட்டா காலையில் காலை கடன் கழிக்க போகிறான், எல்லாம் அதான் நடக்கும், வேறு என்ன?
ம். ம்.
அவனுக்கு மட்டும் தனியாக வேறு ஏதாவது இதுவா? அப்போ இந்த பார்வையெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்ற ஒரு இது இதிலிருந்து தான் வருது.
ம்.
இது எங்கே இதாகும்னா பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் வரும்போது எல்லாம் அப்படியே மாறும்.
ம்.
அதுக்கெல்லாம் இன்னும் ஆண்டுகள் இருக்குது.
ஓகே.
இதுக்கு நடுவில் இப்போ திடீர்னு நம்ம இதில் சுயபெருமை கொள்வோம், அதுக்கு ஒரு கட்சிகள், சாதி கட்சிகள் இதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு இந்த சமூக நீதி கட்சிகளை சுற்றிட்டு இருக்காங்களா இல்லையா?
ம்.
போன தடவை கொங்கு ஈஸ்வரன் எம்பி சீட்டு கொடுத்தப்போ அந்த எம்பி சீட்டு வாங்கினவர் ஒரு பெரிய சர்ச்சையில் மாட்டினால இன்னொருத்தரை கொண்டு வந்து வேட்பாளராக மாற்றினாங்க. ஞாபகம் இருக்கா?
ம்.
இதெல்லாம் நடக்கும். அதனால் அது ஒரு வகையாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு எல்லாமே மாற்றம் வந்து பொருளாதார விடுதலை தான்.
ஓகே சார், திமுகவை சார்ந்த ஒருவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் ஏறி பேசுகிறப்ப சொல்லியிருந்தார், நீங்கள் யாரோ ஒரு தப்பு பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்த சமூகமே வந்து கெட்ட பேர் வாங்குது, பெண்கள் நீங்கள் தான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு தேவர் வீட்டு பெண்ணுனா தேவர் வீட்டு பையனை தான் காதலிக்கணும், தேவர் வீட்டு பையனை தான் கல்யாணம் பண்ணணும், நீங்கள் தப்பு பண்ணதுனால எங்கள் சமூகத்தோட இது போயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஒரு நாடார் சங்க மாநாடுக்கு போயிட்டு கனிமொழி அவர்கள் வந்து சாதிக்கு பேருக்கு பின்னாடி சாதி பேர் சேர்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு திமுகவில் கலைஞருக்கு பிறகு அந்த இதை ஃபாலோ பண்ணுறது கனிமொழி தான்.
ம்.
ஆனாலும் அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா ஏதாவது அப்படி இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு பேசிக்கிட்டு போட்டுக்கலாம், பேசிக்கலாம். பெரும்பாலும் அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. இது இந்த மாதிரி நான் தான் சொன்னேனே, கிரிஞ்சிகள் அதிகமாகிடுச்சின்னு.
ம்.
அதில் ஒன்று தான் அந்த இவர் அந்த ஜாதி சங்கத்தால் மாதிரி வெளிப்படையாக பேசுகிற அளவுக்குலாம் இன்றைக்கி மாறிக்கிட்டு வருது. கேட்டால் என்னுடைய இதை என்ன எண்ணம் அது இதுன்னு பேசுகிறது.
ம்.
இது இப்படி கிட்டத்தட்ட வட மாநிலங்கள் மாதிரி மாறிக்கிட்டு வருது.
ம்.
எங்கே போய் முடியுமோ தெரியாது.
ஓகே சார், விஜய் அவர்கள் வந்து அவரோட மாநாட்டில் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசியிருந்தார். அது பெரிய சர்ச்சையாக மாறியிருந்தது. பிரேமலதா அவர்கள் வந்து பேசும்போது விஜய் வந்து அரசியலுக்காக இதை பேசுகிறாரு அப்படின்னா அது பேசட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. seeman இப்படி கேட்டார், இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து ஊரறிஞ்ச உண்மையை உறக்க சொல்லியிருக்காரு seeman னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்படி ஒரு குத்து, அப்படி ஒரு குத்து.
ம்.
முதல்ல விஜயை பற்றி கேட்டோம்னா கரெக்டாக தான் சொல்லி, தம்பி நாங்கள் தம்பியாக பார்க்குறோம் அப்படி இப்படின்னு அப்படி ஒரு குத்து.
ம். ம்.
seeman வந்து அவங்க இவ்வளோ யோகி நான் தான் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ ஊரே போய் பார்த்தது எல்லாம் பார்த்தாங்க, நீ போனியா அப்படி இப்படின்னோன்னா அதை போய் கேட்டால் ஆமாம் அவர் சொல்லியிருக்காரு, ஊரை இருந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காருன்னு அப்படி ஒரு குத்து.
ம். ம்.
அதனால் எங்கள் இவர் கணவர் ஃபோட்டோவை பயன்படுத்தக்கூடாது அரசியல் கட்சிகள்னு சொன்னது, அவர் பயன்படுத்துகிறாருன்னா அவரை நாங்கள் தம்பியாக பார்க்குறோன்னு என்ன கதை அது?
ம். ஆமாம். ம்.
அதனால் அந்த அம்மா வந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க அவங்க. ஆனால் விஜய் வந்து எஸ்ஏசி விஜயகாந்துக்கு வாழ்க்கை கொடுத்தாரு.
ம்.
அந்த நன்றி கடன் விஜயகாந்துக்கு எஸ்ஏசி மேலே அவ்வளோ இருந்தது.
ம்.
அதுக்காக விஜய் நடித்த படங்கள்லாம் கூட செந்தூர பாண்டி உட்பட பல படங்கள் நடித்து கொடுத்து விஜயை ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு அவர் காரணியாக இருந்தார்.
ம்.
அந்த நன்றி விஜய்கிட்ட இருந்ததான்னு பார்த்தா இல்லை.
ஓகே.
எங்கேயுமே தன்னை வாழ வைத்தவர் ஆரம்ப காலத்தில் பண்ணவர் விஜயகாந்த்னு எங்கேயுமே சினிமா உலகத்தில் பேசலை, சினிமாவிலையும் காமிச்சிக்கல. நான் விஜயகாந்த் தம்பி நான் அப்படின்ற மாதிரிலாம்.
ம்.
விஜயகாந்தை பற்றி சினிமாவில் நான் விஜயகாந்த் தம்பி கிம்பிலாம் எங்கேயும் பண்ணல.
ம்.
ஆனால் சினிமாவில் யார் அப்போது பெரிய ஆளாக இருந்தாலும் ரஜினியோட தம்பின்னு உருட்டியிருந்தார்.
ம்.
அதே இவர் வந்து விஜயகாந்த் நோயுற்று இருக்கும்பொழுது இவன் ரஜினிகாந்தை போய் பார்த்தாரு, ஸ்டாலின் பார்த்தாரு, இத்தனைக்கும் அவன் கூட்டணியே கிடையாது.
ஆமாம்.
எல்லோரும் ஒரு அன்புனால போய் பார்த்தாங்க. இவர் ஒரு நாள் கூட போகல. அப்பா அம்மாவே பார்த்துக்காத ஆள் தானே.
ம்.
தனிப்பட்ட வாழ்க்கையில் விஜய்னு எடுத்துக்கிட்டால் இவர் இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தவர். இவர் அம்மா அப்பா அப்படி பார்த்துக்குவார், குடும்பத்தோட ஒரு பெரிய குடும்ப தலைவனாக அப்படி இருப்பார், இந்த மாதிரி நன்றி மறக்காதவர் அப்படின்னு சொல்கிற எல்லாரும். இப்போ எம்ஜிஆர்னால் இப்படி சொல்லுவாங்க, ஒன்று நடிகர் சொல்லுவாங்கன்னா அந்த மாதிரி விஜய்க்கு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை.
ம்.
நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது.
ம்.
இவங்க போய் பார்க்கல, அம்மா அப்பாவை பார்க்கல, இப்படி தான் இருக்குது. மேடையில் கூட திடீர்னு வந்தோன்னே அவர் உணர்ச்சியாக இருக்காரா, கும்பலை பார்த்துட்டு அப்பாவை பார்த்தோன்னு இன்னும் உணர்ச்சி ஆகிட்டார். அப்படி தூக்கி பிடிச்சி அப்படி இப்படி குலுக்குறாரு. அவர் பார்க்குற என்னடா மகனே 3 வருஷமாக என்னை கண்டுக்கவே இல்லை, இன்றைக்கி என்னடா அப்படின்னு. இந்த சார்லி படத்தில் வருமே, அப்பா வணக்கம் காலைல வந்து இவர் தான் வெற்றிக்கெலாம் காரணம், இவர் பஸ் ஏற்றி விடு அப்படின்னு போகணும் வந்துருமா.
ம்.
பார்த்துட்டீங்களா? அது பார்க்கலையா?
இல்லை சார்.
நான் மாதிரிப்பா வந்து அது இப்போ அதை பொறுத்து தான் மீம் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
சார்லி ஒரு அரசியல்வாதி, அப்படியே வருவாப்பில், அவங்க அப்பா ஒரு ஓரமாக நிற்பார்.
ம்.
அப்படியே வீட்டில் ஃபுல்லாக கும்பலாக இருக்கும். எல்லாம் வந்துட்டு வணக்கம் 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 அப்பா வணக்கம் ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்ட்டு, இவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு இவரை பஸ் ஏற்றி விடு, ஏ இல்லை நான் சொல்ல வரேன், அதை ஏற்றி விடு, என் கோட்டாவில் அவர் சீட்டு போட்டுவிடு அப்படின்னு போயின்னு இருப்பாப்புல.
ம்.
அந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு தெரிஞ்சுது. அம்மா அப்பாவுடைய 80வது அந்த அந்த விழா கூட போகல.
ம்.
இந்த கிறிஸ்மஸுக்கு பார்க்குறது கூட புஷியானந்திட்ட பர்மிஷன் வாங்குற மாதிரி இருந்தது. யாருக்கு?
ஓகே. ம்.
எஸ்எஸ்சிக்கு. அந்த மாதிரி அது ஒரு இது வச்சிங்கன்னா அந்த மாதிரி தான் இவர் நடந்திருக்காரு. விஜயகாந்த் திரும்பி கூட பார்க்கல.
ம்.
இப்போ வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்றார்.
ம்.
இவர் அண்ணன் விஜயகாந்த் தான். அவர் பிறந்த வருஷம் 1952.
ஓகே.
அவர் வந்து அங்கிள் யார்? ஸ்டாலின். அவர் பிறந்தது 1953.
ம்.
விஜயகாந்தோட ஒரு வயசு சின்ன வயசுக்காரர் ஸ்டாலின். அவர் வந்து uncle. What uncle, it's very wrong uncle. ஆனால் ஒரு வயசு பெரியவர் விஜயகாந்த் வந்து அண்ணன்.
ம்.
நல்லா இருக்குல்ல அந்த உறவு முறை. அதனால் இப்போ திடீர்னு தூக்கிட்டு வந்தால் ஓட்டுக்குன்னு தெரியுதா? நீ என்ன விக்கிரவாண்டியில் சொல்லியிருந்தா ஓகே, இந்த விக்கிரவாண்டி தொகுதி எங்கள் அண்ணனுக்கு பேர் போன தொகுதி.
ம். ஆமாம். இல்லை சார், மதுரைன்றதுனால மதுரையில் அவரை பற்றி பேசலாம்.
அவர் எங்கே ஆரம்பித்தார்?
ம்.
வட மாவட்டத்தில் தானே ஆரம்பித்தார் அவர் வாழ்க்கையை.
ம்.
நின்னது எங்கே நின்னார்? ரிஷிவந்தியம் அங்கே அந்த சைடு தான் நின்னார்.
ம். ம்.
அப்புறம் இந்த இடத்துல வாழ் கொடுத்தது இந்த இடத்துல மொத மொத அவர் மாநாடு போட்டதை பண்ருட்டிலே எங்கே தான் போட்டார்.
ம்.
அப்படிப்பட்ட இது வட மாவட்டம் இது, அங்கே நான் கால் பதிச்சிருக்கேன், ஏதோ பேச வேண்டியதானே.
ம்.
சரி, எம்ஜிஆர் சொல்ல வேண்டியதானே, நான் மதுரை தான் எம்ஜிஆர் சொந்தமாக, தமிழ்நாடு எம்ஜிஆர் சொந்தம்.
ம்.
விக்கிரவாண்டியில் எம்ஜிஆர் பற்றி பெருசாக பேச வேண்டியதானே, அண்ணாவை பற்றி பேச வேண்டியதானே.
ம்.
என்னென்னா எதுவும் போனே ஆகல. சரி, கம்பெனியில் 3 பேர் சேர்த்துக்கோ, ஏற்கனவே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? 5 பேர் இருக்கிறாங்க. சரி, இன்னும் ஒரு 3 தலைவர் சேர்த்துக்கோ, புது அட்மிஷன். ஊரே வாழ்த்து சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டார், seeman சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார், இவர் சொல்லிட்டார், எல்லாம் சொன்னாங்க.
ம்.
அந்த அம்மாவை கேக் வெட்டி கொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
வந்தவங்களாம் ஜனங்க சாப்பிட்டு கிளம்பினுக்கிறாங்க. இன்னும் இவருக்கு வெளியில் போகல.
ம்.
இதுதான் இவர் அண்ணனுக்கு காட்டும் மரியாதை.
புரியுது.
காமராஜருக்கே 2 மணிக்கு தான் வந்து மாலை போட்டார்.
ம்.
அதுதான் அவருடைய நிலமை.
புரியுது சார். போகிற போக்கில் கமலஹாசன் வேறு ரிட்டையர்மெண்ட் ஆன, நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு வரல அரசியலுக்குன்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். கமலஹாசன் மொதல் ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொன்னதா நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் மேடையில் பேசுகிறப்போ நான் பல வேஷம் போட்டிருக்கேன், நீ எனக்கே வேஷம் கட்டாதன்ற மாதிரி நீ அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையே பேசியிருந்தார் சார்.
கமல்ஹாசன் பேசினா தான் 2 நாள் பொறுத்து புரியும்.
ம்.
இதில் விஜய் பேசினதே கமலுக்கு 2 நாள் பொறுத்து தான் புரிஞ்சுக்குது. எப்பவுமே அவர் பேசினா தான் நமக்கு 2 நாள் பொறுத்து புரியும். அங்கே கூட என்ன சொன்னார்?
ம்.
What you mean, I mean what I mean, mean இங்கே நான் மீனாக இருப்பேன், அதுக்கு ஏதோ அப்படி அப்போ எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா அது புதுசாகுது தலைவர் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் எங்கேயோ அப்படி முடிக்கிறாரு அப்படின்னு. அதனால் விஜயகாந்த் விஜய் பேசினது இன்னும் நான் திமுக மேடை, அதனால் கொஞ்சம் அப்படி வீரத்தை காமிக்கணும்.
ம். ஆமாம்.
விஜய் திட்டினா நான் 10 பேர் கை தட்டுவோம். அதனால் அப்போ கூட யாரை சொன்னார்? யாரையோ விஜய் சொன்ன மாதிரி தான் அவரும் சொன்னார்.
ம்.
விஜய் நான் ரிட்டையர்னாரு, அது ரஜினிக்கு வச்சுக்கலாம், யாருக்கு வேணால் வச்சுக்கலாம், விஜய்க்கே வச்சுக்கலாமே. இப்போ கமல் நடிச்சிட்டு இருக்காரா இல்லையா?
ஆமாம் சார்.
கமல் கட்சி ஆரம்பித்த அப்புறம் விக்ரம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா இல்லையா?
Super hit sir.
அவர் எங்கே ரிட்டையர்டு?
ம்.
ரஜினி இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரா இல்லையா? இன்னும் 2 படம் கையில் வச்சுட்டு இருக்காரு.
ஜெயிலர்லாம் செம்ம ஹிட்டு சார். ம்.
இந்த கூலி படம் எப்படி இருக்குதுன்னே தெரியாது, ஆனால் அது ஓடி நிற்குது. ஏய் படம் நல்லாவே இல்லையாண்டா, எங்கே போகிற? கூலிக்கு தான் போகிறேன். ஏண்டா நல்லா இல்லைன்னா பார்த்து வைப்போம், லீவு என்ன பண்ணுறது, போர் அடிக்குது. இப்படி பார்க்குற இதுனா பைத்தியக்காரனால தான் இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க படம் எடுத்து வாட்சி திருடுறான்.
கண்டிப்பாக சார்.
இவர் ஒருத்தர் கேட்டால் பான் இண்டியாவான். அதில் கொஞ்சம் இந்த இது கலவை சாதம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
சாம்பாருக்கும் பாருன்னா ஒரே மாதிரி இருக்கும். கலவை சாதம் கேரட்டு அது இது எல்லாம் போட்டு கலந்து கலவை சாதம் கொடுப்பான். அந்த மாதிரி பேன் இண்டியா அப்படின்னு படம் எடுத்து எதோ ஓட்டுனுக்கிறானுங்க. அது பார்த்தா காமெடினா காமெடி ஓடுது.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள்னால அவரது ஓடுதில்ல.
ம்.
அவர் ரிட்டையர் ஆகிட்டாரா? இல்லை இல்லை, நீங்கள் தான் ரிட்டையர் ஆகிட்டீங்க.
ம். ஓகே.
ஏன்னா படம் முடிச்சுக்கிட்டீங்க, விஆர்எஸ் வாங்கிட்டீங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து அடுத்தவங்களை பார்த்து ரிட்டையர்மெண்ட்டுன்றீங்க. அதை போய் கமல்கிட்ட கேட்கும்போது தான் அவருக்கு புரியல, என்ன ரிட்டையர்மெண்ட்டு, யார் யார் சொன்னார்? யாரையோ சொன்னார். யாரையோ சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? முகவரி இல்லாத கடிதத்துக்கு நான் எப்படி பதில் எழுத முடியும்னாரு.
ம்.
இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? பல வேஷங்கள் கட்டியவன் நான், வேஷங்கள் போடுவதற்கு சொல்லி கொடுத்தவன் நான், எனக்கே நீ வேஷம் கட்டுகிறாயா தலைவரை? யார் சொல்கிற? யாரையோ சொல்கிறேன். இவருக்கு ஸ்டாலின் கூட வச்சுக்கப்போ, யாருக்கு வேணால் பொருந்தும் அது.
கண்டிப்பாக சார்.
பல வேஷம் போட்டவன்ல டார்ச் லைட்லாம் எடுத்து அடிச்சு உடச்சேன், வேஷம் போட சொல்லி கொடுத்தோம் நான்.
ம்.
என்னையே இன்றைக்கி வேஷம் போட வைக்கிறியா? உன்கிட்ட வந்து உன் மாநாட்டிலேயே உன்னுடைய கூட்டத்திலேயே என்னை பேச வைக்கிறியா? அது ஒரு வேஷம் தானே.
ம்.
டைரக்ஷன் பை MK Stalin தானே.
ம்.
கூட்டம் நடக்கும், போய் பேசிடுங்க. கம்பெனியில் சேர்ந்துட்டீங்க, இனி ரெகுலராக சான்ஸ் கொடுப்பாங்க, அப்பப்போ நீங்கள் பேசணும். அது பார்த்துக்குவாங்க, பசங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க, அப்படி தானே?
ம்.
அப்போ உங்களுக்கு இங்கே வேஷம்னா வேஷம் கொடுத்துக்கிறாங்க, உடன்பிறப்பு வேஷம் கொடுத்துக்கிறாங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்போ இவர் சொன்னது அவர் கூட பொருந்தும்ல,
கண்டிப்பாக சார்.
அவ்வளோதான்.
புரியுது சார். சீமானோட ரியாக்ஷன் வந்து மாநாடுக்கு அப்புறமாவே ரொம்ப அக்ரெசிவாக இருந்ததோன்ற மாதிரி பார்க்குறோம். ஒரு ஒரு வார்த்தைக்கும்.
அவருக்கும் அப்படி தான் லேட்டாக தான் புரிஞ்சுக்குது.
ம்.
மொதல் நாள் விட்டார் தம்பி, அது வந்து தம்பி என் கதை பேசினா நான் கதை பொதுவாக பேசலாம், யார் வேணால் பேசலாம், நான் பேசிக்கிறேன் தம்பியும் பேசியிருக்கு அப்படின்ட்டாப்புல.
ம்.
அண்ணா இருந்தாலும் ரொம்ப மொல்ல மாதிரி தனமாக பேசிட்டாருண்ணே அந்த மாதிரி. அது சிங்கம் சிறுநரி அது என்ன சொன்னாலும் எப்படி சொல்லுவீங்கன்னு. அண்ணா ஒன்று தான் நான் சொல்லிக்கிறாப்புல, நல்லா சொல்லிக்கிறாப்புல அப்படின்ற இருந்து அதுக்கப்புறம் தான் மறுநாள் மாறுது. இவரும் கமல் மாதிரி தான் செல்ஃப் எடுக்கல, உடனே லேட்டாக தான் எடுத்துச்சு செல்ஃபு. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து ஆரம்பிச்சிட்டாப்புல.
ம்.
ஆனால் சாப்பிட்ட முத நாள் ஆரம்பிச்சிட்டாப்புல. அவருக்கு உடனே புரிஞ்சிட்டுக்குது.
ஆமாம். ம். புரியுதுண்ணே. ஏன் அந்த மாதிரி வந்து உடனே வந்து அவங்க விஜயை போட்டு இத்தனை ஒரு பேர்களும் அடிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க சார்.
அது என்னென்னா, நான் பல இடத்துல பதிவு பண்ணேன். நீங்கள் 2019 ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கூட்டணி இவர் சீமானுக்கு ஓட்டு வாங்க வர்ற டைமில் இந்த நம்ம வேஷக்காரர் என்று அறிவாலயத்தில் வேஷம் போட்டு பல வேஷங்கள் கட்டியவன் நான், என்னையே வேஷம் போட வைக்கிறாயான்னு கேட்குறாருல.
ம். ஆமாம். ம்.
உண்மையிலேயே அவர் ஸ்டாலினை பார்த்தா மனசுக்குள்ள நினச்சி தான் கேட்டிருப்பார்.
ம்.
அப்போ அவர் வந்து கட்சி ஆரம்பித்து 4% வாங்கி இவருக்கு வர வேண்டிய 4% அவர் வாங்கிட்டு ஒன்றும் இல்லாமல் போய் ஒரு டிவியை உடச்சி லாஸ்ட்டில் போய் சேர்ந்துட்டாரா?
ம். ஓகே. ம்.
அந்த காண்டில் வேறு இருக்கிறாப்புல. இப்போ வந்து நீ இப்போவும் அதே மாதிரி தான் என்டிஏ டிஎம்கே, வேறு எதுவும் இல்லை.
ம்.
seeman பார்லிமெண்ட்லேயே 8%.
ம்.
அப்போ இதில் ஒன்றும் நல்லா வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நீ வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அங்கிள் what uncle நான் சிங்கம் சிறுநரி நான் வந்து என்னது அவர் சொல்லி தான் கேட்குறானுங்க ரிப்போர்ட்டருங்க. நல்லா உசுப்பேத்துறானுங்க அவரை.
ம். செத்து போனதுக்கு ஆமாம்.
அழுகுனதெல்லாம் சாப்பிடுமா, இவர் அழுகுனதெல்லாம் சாப்பிட மாட்டாராம். சரி தம்பி அது இல்லை சார் அவர் அழுகுனதை சாப்பிட மாட்டாராம் புரிஞ்சுக்கிங்க அப்படின்றானுங்க. குத்தி குத்தி விட்றானுங்க. அதனால் அதெல்லாம் பண்ணிட்டு நீ இந்த பேச்செலாம் பேசிட்டு நாளைக்கு 10% என்ன பண்ணுவேன்?
ம்.
10% தானா புசி என்ன? ஆனால் நான் வந்து எப்படின்னா அழு போ கம்முனு போ, நான் முதலமைச்சர் இல்லை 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 சரி ரைட் போ, இவன் அட்லியை வர சொல்லு, மற்ற யாவன் வாங்குறானோ வர சொல்லு, நான் இன்னும் 5 வருஷம் படம் நடிக்கணும் அப்படின்னு. அப்போ மறுபடியும் ஒரு பின்னடைவு இல்லை.
ம்.
மறுபடியும் எப்போ 2031 அந்த நேரத்தில் எவன் கட்சி ஆரம்பிச்சு வரான்னு தெரில. திடீர்னு சூர்யா கிளம்பி அகரம் இப்போ சிகரம் ஆச்சின்னா வருது.
சிவகார்த்திகேயன்.
இந்த காண்டு தான் வச்சுக்கின்னு இவங்களை போட்டு மெரிச்சாதான் வேலைக்கு ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா இது எல்லாமே என்னது என்னது ஏதோ வண்டல் டிவிக்கு ரசிகனா மென்டலு, ஏய் உதயநிதி வந்தனா மண்டே போந்துருவான்னு ஒருத்தன் பேசுகிறான்.
ம்.
ஃபுல் தண்ணி போல் அது, தண்ணியோ கஞ்சாவோ. அப்போ இந்த மாதிரி தாங்கிறான் ரசிகன்.
சார், seeman இப்படி பண்ணுறதுனால அந்த மாநாடு முழுக்க இருந்த எல்லா தொண்டர்களும் இளைஞர்களும் ரசிகர்களும் seeman ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு அது பெரிய நெகட்டிவாக இருக்காது சார் சீமானுக்கு?
சீமானுக்கு செம்ம வேல்யூங்க.
ம்.
அவன் மாநாட்டில் அவன் தலைவரோட வாழ்க வாழ்க சொல்லி சீமானை தான் ஒழிக ஒழிகன்னு இருக்கிறான்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் அவன் லெவல் அவ்வளோதான். அவர் தெரியுதா இவர் திட்டுறாரு, இவர் இது பண்ணுறாரு, அது வந்து இந்த சமூக வலைதளங்களில் வருது.
ம்.
இவங்க அதில் தானே இருக்கிறானுங்க, அதை எடுத்துக்கிட்டு பேசின்னு இருக்கிறானுங்க. இப்படி தான் ஓட்டுவானே தவிர ஒருத்தன் நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், விஜய் தவிர யாருக்கும் போட மாட்டேன். அப்படியா? என்ன என்ன கட்சிக்கு போடுவீங்க? நாம் தமிழர் கட்சிக்கு.
அவன் குழம்பிட்டான் அந்த பேட்டி எடுத்தவன். இல்லைங்க விஜய்க்கு தானே போடுவீங்க? அம்மா விஜய்க்கு தான், என் ஆதரவு, என் பங்காளி அங்காளி பங்காளி எல்லாம் போடுவான், நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுவான். என்னங்க சொல்கிறீங்க விஜய்க்கு? நீங்கள்? ஆமாம் விஜய்க்கு தான், நாம் தமிழர் கட்சிக்கு. விஜய் கட்சி என்னங்க? நாம் தமிழர் கட்சி. இந்த லெவலில் தாங்கிறான்.
ம்.
அதனால் வந்து இப்படி தான் போகும். அது திட்டு தான் செய்வாங்க. அதெல்லாம் என்ன பண்ண சொல்கிறேன் இப்போ?
ஓகே.
ஏன்னா இவ்வளோ நாளாக டிஎம்கே ஏடிஎம்கே திட்டல இல்லை, இப்போ தானே டெரராக இறங்கி அடிக்கிறாங்க.
ம்.
இனிமேல் அங்கேயும் திட்டுவாங்க. இப்படி இப்படி திட்டுகள் பெருகிவிடும், வேறு மாதிரி போயிடும்.
Okay sir. மாநாடுக்கு பிறகு காங்கிரஸோட பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை பேசப்பட்டது. கிட்டத்தட்ட 70 சீட்டு வந்து காங்கிரஸ்க்கு இருக்கிற மாதிரி.
அதெல்லாம் இவனுக்கு உருட்டுறது, இந்த பத்திரிக்கைக்காரனுங்க உட்காந்து உருட்டுறது. டெய்லி ஏதாவது வேணும்ல, அதுக்காக உருட்டுறது.
ஓகே. ம். ம்.
அதெல்லாம் இல்லை. இப்படி காங்கிரஸ் இவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை.
ம்.
இவர்கள் முதலமைச்சராகிட்டு என்னது சந்திரசேகர் ஜோசப் விஜய் ஆகிய நான் அப்படின்னு பதவி ஏற்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுகிறாங்க.
ம்.
எப்படி பதவி ஏற்கலாம், என்ன ட்ரெஸ் போட்டு போகலாம், காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு போகலாமா, இல்லை என்ன பண்ணலாம், இந்த அளவு யோசிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு காங்கிரஸ் கூட 70 சீட்டா, அவங்க வேறு லெவலில் இருக்காங்க.
ம்.
25% வந்துச்சு. தலைவர் செப்டம்பரில் கிளம்புனாருன்னா 10%, 35%, 67 77 மாதிரி நம்ம ஜெயிச்சிடறோம் அப்படிங்கிறாங்க அவங்க.
Okay sir. இல்லை சார், கூட்டணி குறித்து விஜய் பேசுகிறப்ப சொல்லியிருந்தாரு, சஸ்பென்ஸோடைய சங்காரம் இருங்களோ அது ஒன்று வார்த்தை ஒன்று மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு.
வேறு என்ன சொல்ல முடியும்?
ம்.
யாரும் வரல நான் சொல்ல முடியும்?
அப்போ ஒரு பெரிய கட்சியை வரதில் தயாராக இருக்குது.
ஏங்க யாரும் யாரும் வரலன்னா என்ன கேட்பான்?
ம்.
யாருங்க வரப்போகிறா, ஏங்க யாருமே வரல, இப்படிலாம் கேட்பான்ல.
ம்.
சஸ்பென்ஸ் அப்படின்ட்டா என்ன கேட்க முடியும்? அவ்வளோதான்.
Okay sir.
பொறுத்து இருந்து பார், சஸ்பென்ஸ், அவ்வளோதான்.
ஓகே.
இந்த வடிவேல் சொல்லுவானே, என் தெருக்கு வாடா, என் தெருக்கு வாடா, என் தெருக்கு வாடான்னு ஓடிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஓட வேண்டியதான். அதே அப்படியே வந்தாலும் யார் வருவா?
ம்.
இந்த ஒரு 50 பேர் சேர்ந்துட்டு ஒரு லெட்டர் பேட் ஆரம்பிச்சு வச்சுக்குவோம். அந்த கட்சின்னு ஆரம்பிச்சுட்டு போய் நாங்கள் சேர போகிறோன்னு வருவான்.
ம்.
என்ன வேணும்? ஆதரவு வேணும். சீட்டே கொடுக்குறேன், 5 சீட்டு வச்சுக்கோ. ஐயோ 5 பேர்லாம் நம்மளால முடியாது. ஏதாவது செலவு கொடுத்து ஒரு வேனுக்குன்னு கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்கள் அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு வாங்க.
ம்.
இப்படி தான் லெட்டர் பேடு கட்சிங்க வரும். அதை ஒரு 10 லெட்டர் பேடு கட்சி சேர்த்துக்கிட்டு அந்த கட்சி இந்த கட்சி பார்த்தீர்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்போ நேற்று பாருங்கள், ஒரு 2-3 பேச்சார் டிவியில் பேட்டி கொடுத்தவங்களாம் மேலே ஏற்றி நிற்க வச்சாங்களா?
ம். ம்.
அவங்கள நான் கட்சியில் சேர்த்துக்கிட்டேன், எதுக்கு மேடையில் ஏற்றுறேன்? ஏதாவது இருக்கா?
ம்.
ஏன்னா அதெல்லாம் டெம்பரரி ஜாப்பு. நாளைக்கே புசி பிடிக்கல வச்சு ரொம்ப பேசுகிற ஓடு.
ம்.
நீ ஒன்று கட்சியை பற்றி பேசணும்னா கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும்.
ஓகே.
அவங்களுக்கு செய்தி தொடர்பால் ஏதாவது கொடுத்து ஏதோ மாத ஊதியம் மாதிரி இதுக்கு செய்தி தொடர்பாக அடிக்க வந்துடுவானுங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு யாருமே கொடுக்குறதில்ல இப்போ.
ம்.
அப்போ புதுசாக சேர்த்தணும்னா அது அந்த மாதிரி. அப்போ அவர்கள் வந்து எதையும் சேர்த்துக்கிறது இல்லை, பேசிக்கிட்டு இருக்கியா அப்படியே பேசிக்கிட்டு இருப்போம். நாளைக்கு ஏதாவது என்ன நானா பேச சொன்னேன், நீ ஏன் பேசுன, நீ ஏன் அதுன்ன, போ. இந்த படத்தில் வரும்ல, மகாராஜா 2 இட்லி பார்சல், ஐயோ தர்ம பிரபுவே கூட ஒரு தோசை பார்சல். அப்புறம் நின்றுனே இருப்பான், அவனும் நின்று இருப்பான். கிளம்புவான். என்ன தலைவர் கிளம்பிட்டீங்க, மகாபிரபு கிளம்பிட்டீங்களே என்ன என்ன இல்லை 2 இட்லி மசாலா தோசை அதெல்லாம் சொன்னேன். நீ என்ன மகாராஜான்னா 2 இட்லின்னா, தர்மபிரபுன்னா தோசை சொன்னேன். உன் மனம் என் மனசு குளிரமா நீ பேசுனா உன் மனசு குளிரமா நீ. இப்போ அந்த போய் பேசுகிறாங்களே, அதை சேர்த்து மேடை எல்லாம் கைது கைது கொடுக்குறாங்களே, அவங்களுக்கும் நாளைக்கு அதான் பதில்.
ம்.
எவ்வளோ பேசுனேன்னே என்ன இப்போ அதுதான் விஜய் கை கொடுத்தார்ல, மேடையில் ஏற்றணும்ல, அவ்வளோதான் கிளம்பு.